வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் எதிர்பார்த்துட்டு இருந்த இபிஎஃப்ஓ வட்டிக்கான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இபிஎஃப் சந்தாதாரருக்கு ஒரு பெரிய செய்தி. ஃபினான்ஷியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான ஊழியர் வருங்கால வைப்பு நிதிக்கான வட்டி விகிதத்தை எட்டு புள்ளி ரெண்டு சதவீதமாக அரசு அங்கீகரித்துள்ளது அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வாரீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஎஃப் வட்டி விகிதம் அறிவிப்பு. பணியாளர் வருங்கால வைப்பு நிதிக்கான இபிஎஃப்க்கான வட்டி விகிதத்தை மத்திய அரசு உறுதி செய்துள்ளது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஆண்டுக்கான வட்டி எட்டு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதமாக தொடரும். இதன்படி கணக்கிடப்பட்டு பணியாளர்களின் பிஎஃப் கணக்குகளில் வட்டி தொகை வரவு வைக்கப்படும். கடந்த ஆண்டும் எட்டு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதம் தான் வட்டி வழங்கப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள ஏழு கோடிக்கும் அதிகமான பணியாளர்கள் இதனால் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ பிஎஃபோட ஃபினான்ஷியல் இயர் இன்ட்ரெஸ்ட் அறிவிச்சிருக்காங்க eight point two five percent. So கூடிய சீக்கிரமே நம்மளுடைய பிஎஃப் அக்கௌண்ட்டில் இந்த வட்டி அமௌண்ட்டையும் கிரெடிட் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.